இந்த படம் எப்படி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா, நானும் அபிலாஷ் எப்பயுமே மீன்ஸ் ஈவினிங்கில் ஜாலியாக உட்காந்து பேசிட்டு இருப்போம். அப்படியே காமெடி காமெடியாக பேசிட்டு இருப்போம். ஏன்னா நான் ஒரு படம் பண்ணியிருக்கேன் தாய் நிலம்னு சொல்லி. சரி பண்ணியிருக்கீங்க, நல்லப்பா நல்லதுப்பான்னு சொன்னாங்க. சரி, அதுக்கப்புறமா நான் இன்னொரு கதை வச்சுருக்கேன், அது நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கதையை சொல்லு முதல்ல, அது நல்லா இருக்குமா இல்லையான்னு நான் சொல்கிறேன்னு சொன்னேன். ஸோ கதை சொல்லும்போது ஒன் ஹவரில் கதை சொல்லி முடிச்சிட்டாரு. ஒன்றுமே புரியல. என்னடா கதை ஸ்டார்ட் பண்ணால் தான் தெரியுது, முடியும் போது ஒன்றுமே தெரியல. ஏன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக, அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ ஒரு நல்ல கதையாக இருந்தது. அண்டு ஸ்டார்ட் பண்ணோம் படத்தை. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஃபாரஸ்ட்டில் ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வந்து காட்டில் தான் ஷூட் பண்ணோம். ஒரு பெரிய குகை செட்டு நாங்கள் ஃபுல்லாகவே கேவ் தான் இருந்தது. அதில் ஒரு ஐம்பது அறுபது பேர் அதுலேயும் உள்ளார இருக்கிறாங்க. முதலே மூச்சு எடுக்க முடியல. அதில் அறுபது பேர் வேர்வையோடு வந்து பக்கத்தில் வந்து இருக்கிறாங்க. அண்டு ரொம்ப கஷ்டப்பட்டோம். அண்டு அந்த குகையை விட அந்த அந்த மெழுகுபத்தி தான் அங்கே பட்ஜெட் ஜாஸ்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ மெழுகுபத்தி யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் ஃபுல் புகை மண்டலமாக இருக்கும். அண்டு ஒரு ஒரு மெழுகுபத்தி ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் யார் பாரு, அசோசியேட் டைரக்டர் ராஜேஷ், சின்ன சின்ன மீன்ஸ் ஒரு ஒரு ஷாட்டுக்கு எப்படி இருந்தாலும் மெழுகுபத்தி இது டைமே இருக்கும். ஆனால் அதெல்லாம் கண்டினியூட்டி பார்த்து மறுபடியும் புது புது கேண்டல் வந்து எடுத்து வைப்பாங்க. நாங்கள் டேய் இதெல்லாம் ஒரு கண்டினியூட்டி யாராவது பார்ப்பாங்களா, விடுறா, ஆல்ரெடி மூச்சு எடுக்க முடியல, இது வேறு நீ மறுபடியும் மறுபடியும் ஆஃப் ஆகி இது பண்ணும். அண்டு ரொம்ப கஷ்டப்பட்டோம். அண்டு அஞ்சு பற்றி சொல்லியே ஆகணும். ஏன்னா தண்ணியை விட அவங்க சேரில் தான் ஜாஸ்தியாக இருந்தாங்க. காலைல தண்ணியில் குளிச்சுட்டு வர மாட்டாங்க, சேரில் தான் குளிச்சுட்டு வருவாங்க செட்டில். ஸோ ஒரு அட்லீஸ்ட்டு ஒரு தேர்ட்டி டேஸ் அப்படியே தான் இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அண்டு கால் கூட உடச்சி ஃப்ராக்சர் ஆகி ஒரு ஒன் மந்த் பெட் ரெஸ்ட்லேயே இருந்தாங்க. அண்ட் ரொம்ப டெடிக்கேட்டாக இருந்தாங்க. Thanks to Akilan. Even அவரும் ஒரு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் குகைகளே இருந்தாங்க. ஸோ அவ்வளோ கஷ்டமான வேலை அது. அண்டு டெய்லி அந்த ஃபாரஸ்ட்டில் போனோன்னா ஜீப்பு கார் காரெல்லாம் போகாது, ஒரு ஜீப்பு தான் போகும். அந்த உள்ளே உள்ளே ஏறுறதுக்கு இந்த நார்மல் ஜீப் இருக்கும்ல, அதில் தான் போகும். அண்டு ரொம்ப ஹார்டாக இருந்தது. அட்டைப்பூச்சிங்கெல்லாம் நிறையா இருக்கும் அங்கே. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ப்ளஸ் ஒரு தேர்ட்டி டேஸில் படம் முடிச்சிடலான்னு நினச்சோம். ஆனால் அப்படியே இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி ஃபிஃப்டி டேஸ் கிட்டே போயிடுச்சு இந்த படம். Thanks to Prashanth sir. ஆனால் அவர் தான் என்னை ஃபஸ்ட்டு டிசைட் செலக்ட் பண்ணார். அபிலாஷ் சொன்னார், ஒரு நல்ல கேமராமேன் இருக்கார். ஸோ எங்கேயும் காம்ப்ரமைஸ் ஆகாமல் ரொம்ப அழகாக இந்த படத்தில் என்னை காட்டியிருக்காங்க. So thanks to him and thanks to our producer doctor and Tojo main producer. இவர் சொன்னார் பிரதர் அபிலாஷ் வந்து எல்லாருக்கும் அவர் தான் டீ கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லி. டீ ஜென்ஸுக்கு எல்லாம் கொடுக்க மாட்டார் அவர், வெறும் கேர்ள்ஸுக்கு கொடுத்துட்டு இருப்பாருங்க. ஜென்ஸுக்கு பிஸ்கட் கொடுப்பாரு வந்து அல்வா. ஸோ thanks to producer. ஏன்னா எங்கேயும் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் படம் நல்லபடியாக வரணும், அது மட்டும்தான் அவரோட குறிக்கோளாக இருந்தது. ஸோ நல்லபடியாக படத்தை முடிச்சு கொடுத்துருக்காரு. அண்ட் ப்ளஸ் பெரிய அவருக்கு செட்டப்பும் பண்ணி கொடுத்துருக்காரு. So thanks to him and Abhilash thanks. கண்டிப்பாக அடுத்த படமும் நம்ம பண்ணலாம். ப்ரொடியூசர் கிட்ட கேட்டுட்டு போவேன். ஸோ ஆ புஷ்பச்சன் சார் மெயினாக. ஸோ இந்த படத்தோட இப்போ விழாவோட நாயகன், இவ்வளோ ஃபிஃப்டி இயர்ஸ் ஒரு லெஜெண்ட் எனக்காக தமிழ் இண்டஸ்ட்ரியில் மீன்ஸ் மியூசிக் போட்டிருக்காருன்னா ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. So thanks sir. So background score உங்களுக்கு கேட்டேன். பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து அப்படி ஒரு மீன்ஸ் ஹார்ட் ஒர்க் பண்ணி அவர் பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக பேக்ரவுண்ட் ஸ்கோருக்காகவே இந்த படம் வந்து பெரிய ஹிட் ஆகும்னு நம்புகிறேன். அண்ட் சாங்ஸ் கூட ரொம்ப அருமையாக இருந்தது. ஸோ thanks to you. கண்டிப்பாக அடுத்த அடுத்த படங்கள் நம்ம வேலை செய்யணும்.
ஜித்தன் ரமேஷ் சார் பற்றி நான் சொல்லியே ஆகணும். ரொம்ப ரொம்பவே அஹ், நல்லா லைக் I was stunned அவங்க ஆக்டிங் பார்க்கும்போது. ஏன்னா we have seen him as very sweet, nice, simple person. ஆனால் இந்த படத்தில் பார்க்கும்போது அப்படியே வேரியேஷன் உங்களால் வந்து பார்க்க முடியும். And music side it is amazing. அதில் ஒரு சாங் நம்ம வந்து பார்த்தோம். ப்ரொடியூசர் பற்றி நான் சொல்லியே ஆகணும். அமர் சார் பற்றி, ஒரு டைரக்டரும் ப்ரொடியூசரும் ஒரு டீமே வந்து ரொம்ப இவ்வளோ அன்பாக ஒரு ஃபேமிலி அட்மாஸ்ஃபியர் மாதிரி இருந்தாங்க. அபிலாஷ் சார் எனக்கு நிறைய சொல்லியிருந்தாங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்த அனுபவங்கள் எல்லாமே. அஹ் அபிலாஷ் சார் பற்றி சொல்லணும்னா is such a talented director. ரொம்பவே ஒரு ஒரு லைக் ஃப்ரம் ஃபஸ்ட்டு சீன்லேருந்து லாஸ்ட் சீன் வரைக்கும் வந்து நான் அப்படி தான் அந்த படத்தை வந்து பார்த்தேன். இன்பிட்வீன் அவங்க பிரேக் விட்டால் ஏன் இவங்க பிரேக் விட்டுருக்காங்க அப்படி வந்து இருந்தது. அண்ட்
ஏன் வாடா திருடா என்னை திருடவாடா. Thank you so much. ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான சாங். இந்த சாங்கை பாடும்போது நான் ஃபஸ்ட் டைம் வந்து ஔசேப்பச்சன் சார் அவர்கிட்ட பாடும்போது ரொம்ப நர்வஸாக தான் போனேன். But he made me feel so comfortable. அவ்வளோ பொறுமையாக அவ்வளோ அழகாக சொல்லி கொடுத்து டைரக்டர் சார், லிரிசிஸ்ட் எல்லாரும் ரொம்ப அழகாக இந்த சாங்கை வந்து அந்த சாங் அவ்வளோ நல்லா வந்திருக்குன்னா of course all the credit goes to them. Thank you.
So much.
Thank you ma'am. உங்களோட மெஸ்மரைசிங் வாய்ஸ்.
ராசாயே ராசா கண்ணே, சாய்ந்தாடு முன்னே முன்னே, உன் தோளில் நீ இருந்தால் கூழாங்கல்லும் ஆகும் பொன்னே. தாராரீரீரே, ராராராரரே, தாராரீரீரீரே, முத்தங்கள் போதுமடா. அண்ட் இதோட சரணம் ஆல்சோ. சார் வந்து melody maker, love you uncle. And மலையாளத்துல இருந்து என்னோட மோஸ்ட் ஒரு பெரிய ஹிட் சாரோட மியூசிக்கில் வந்த யமுன യാദവം ഹരിമാധവം ഹൃദയഗാനം നന്ദനം നറുചന്ദനം ശൗരേ കൃഷ്ണ. വിരഹമധുവാമൊരുവൾ പാടി വിധുരമാമൊരു ഗീതം. വിരഹമധുവാമൊരുവൾ പാടി വിധുരമാം ഒരു ഗീതം, ഒരു മൗനസംഗീതം. இந்த அங்கிளுக்கு நேஷ்னல் அவார்ட் கிடைச்ச மூவி இது. Thank you so much, best wishes. இந்த ஈவினிங் எனக்கு எனக்கும் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எக்ஸ்ட்ரா சந்தோஷம் என்னென்னா, one of my most favourite composers of all time, our dearest Ouseph Bachan uncle, my dearest Ouseph uncle. கேரளாவில் he is the senior most composer இப்போ ஃபார்ட்டி ஃபிஃப்டி இயர்ஸாக இப்போ he's given us so many classics எங்களுக்கு கொடுத்துருக்காரு ஔசேப்பச்சன் அங்கிள். ஸோ நான் ஔசேப் அங்கிளுக்கு என்ன அஹ், ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னா நான் வந்து அஹ், என்னோட கரியர் ஸ்டார்ட் பண்ணும்போது அவ்வளோ அழகான சாங்ஸ் எனக்கு கொடுத்துருக்காரு. அண்ட் இப்போ சார் வந்து, சார் இல்லை, சாரி, அங்கிள் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் his first movie. I don't know why took him so long. ஏன் அங்கிள், ஏன் இவ்வளோ நாளாக நீங்கள் வரல? But better late than never. Welcome to Tamil film industry. எல்லோரும் கண்டிப்பாக ஔசேப்பச்சன் அங்கிளை with open heart, open arms எல்லாரும் welcome பண்ணோம்.
And uh, I want to thank my parents and uh, my friends. Because of them only I'm standing over here. If I miss any names, please forgive me. And uh, என்னோட மூவி வந்து ரிலீஸ் பண்ண போகிறது four
Ma'am, நீங்க தப்பா பேசினாலும் நம்ம பசங்க எல்லாம் லைக் பண்ணுவாங்க, because Tamil Nadu boys like Kerala girls.
எனக்கும் தமிழ்நாடு பசங்க இஷ்டம் தான்.
பிடிக்கும், பிடிக்கும், பிடிக்குமா மாப்பா? கிளாப் பண்ணுங்க அவங்களுக்காக. பாருங்க, என்ன all Tamil Nadu boys very happy ma'am. So don't worry, நீங்க என்னன்னா பேசுங்க, நாங்க Adjust பண்ணிக்கிறோம்.
Okay. And uh, I like Tamil movies also.
Okay.
And especially Jithan sir, thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.